இன்னைக்கு பாருங்க, எல்லாம் கூட்டணியை பத்தி பேசுறாங்களே தவிர தமிழர்களை பற்றி பேசுகிறார்களா? கிடையாது. ஆகதான் சொன்ன தேர்தலை புறக்கணிங்க. உடனே சிலர் பயந்துகிட்டாரு, இவர் டெபாசிட் ஆகுது கிடைக்குன்னு. இவங்க சொல்லியெல்லாம் நான் ஒன்னும் ஆட போறது அழிய போறது கிடையாது. ஏன்னா நானும் போராடி பார்த்தேன். அப்ப இதற்கு தீர்வு தான் என்ன? 2 கோடி பேர் இன்னைக்கு இருந்த தமிழர்கள் வெறும் 30 லட்சம் பேர் இருக்கான. இதற்கு தீர்வு என்ன சொல்லுங்க? நீங்க தான் தீர்வு என்ன? இப்ப வாரம் வாரம் இப்படி போராட்டம் உண்ணாவிரதம் இருந்தா தீர்வு வந்துருமா? 25 வருஷமா போராடி பார்த்தோம், எந்த விதமான தீர்வு வந்துச்சு சொல்லுங்க? சாதாரண ஒரு கிராமத்துல தேர்தலை புறக்கணிச்சா ஓடி வராங்க போரா. ஐயா கலெக்டர் வந்து என்ன வேணும், ஏன் புறக்கணிக்கிறீங்க? இல்லையா எங்க ஊர்ல ரோடு சரியில்லை, கிணத்துல தண்ணி இல்ல, குடிக்க நல்ல தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னா உடனே நாங்க போட்டுக்கிறோம், நீங்க போய் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்றாங்களே இல்லையா? அதே மாதிரிதான் சொல்றேன், இந்த தேர்தலை புறக்கணிங்க. நம்மளுக்கு அப்படியாவது இலங்கையில் இருக்க தமிழ் நம்ம அழியக்கூடாது. நான் ஏன் எல்லாரும் குரல் கொடுக்கறது இல்லைன்னா, பஞ்சாபி ஒண்ணும் சாகல, மலையாளி ஒண்ணும் சாகல, சிந்து ஒண்ணும் சாகல, ஆனால் சாகிறது பூரா தமிழன். அதனால்தான் நாங்கள் குரல் கொடுக்கிறோம். இதை கேட்டா எங்களுக்கு தெரியாது தெரியாதுன்னா என்ன? அவ எந்த ஊர்ல இருந்தாலும் தமிழ்நாடு நம்மளுக்கு ஒரு கேடயம் இருக்கு, பாதுகாப்பு இருக்குன்னு தான் நம்ம நினைச்சிருக்கிறாங்க. நீங்க இங்க அரசியல் ஓட்டு வாங்குறதுக்காக இது பண்றதுக்காக ஆள் ஆளுக்கு இது பண்றீங்க தவிர உண்மையான சுதந்திரம் தமிழர்களுக்கு வாங்கி கொடுக்க யாராவது முன்னின்றீங்களா? கேட்டா பெரிய கட்சி. சரி, அந்த பெரிய கட்சி முன்னிருந்து பண்ணுங்களே எல்லாம். இவர் தான் சொன்னா, கலைஞர் தான் அனைத்து கட்சி கூட்டம் போட்டார், எல்லாரையும் கூட்டினாரு. பிரணாப் முகர்ஜி போய் பார்த்தாரு, பிரதிபா பாட்டில பார்த்தாரு. கடைசியில போய் சொல்றாரு, எல்லாரும் நீங்க போங்க, பிரணாப் முகர்ஜி போய் நான் போய் பார்க்க சொல்றேன். இப்ப பிரணாப் முகர்ஜி தான் சொல்றாரு, என்னால ஒண்ணும் செய்ய முடியல. ஒண்ணும் செய்ய முடியலங்கிறக்கா நீங்க இருக்கீங்க? எதற்காக இந்திய அரசாங்கம், எதற்காக நீங்க முதலமைச்சர்? ஏன் உங்ககிட்ட நாங்க கெஞ்சணும்? ஏன் சட்டசபையில 3 தடவை தீர்மானம் போட்டீங்க? எல்லாம் ஏமாத்து வேலையும் நான் சொல்றேன். இதெல்லாம் ஏமாத்து வேலை, அதைத்தான் நான் வெறுக்கிறேன். ஏமாத்து வேலை இருந்துகிட்டு கூட்டணி கட்சிக்குள்ள இருப்பாங்க, எல்லா வேலையும் பண்றாங்க. ஆனால் உண்மையான உணர்வோட பண்ணுங்க தான் நான் கேட்கிறேன். இந்த தமிழனுக்கு நீங்க எல்லாரும் போராடுங்க. பின்னாடி விஜயகாந்த் நிச்சயமாக வருவேன், என்னுடைய தொண்டர்களும் வருவார்கள், யாரும் வராமல் இருக்க மாட்டாங்க. நீங்க உண்மையான உணர்வோடு வாங்க. எங்களை ஒதுக்கி நீங்க தானே பெரிய கட்சி 2 கட்சி சொல்லிக்கிறீங்க, நீங்க 2 பேரும் சேர்ந்துருங்க பாப்போம். ஆனா தமிழை மாத்திரம் எக்காரணத்தை கொண்டு அழியக்கூடாது. இப்ப நீங்க சொல்றதோ இல்ல விஜயகாந்த் வாழ்கங்கிறதோ கேப்டன் வாழ்கங்கிறதோ அப்புறம். நான் இந்த பிரச்சனைக்கு கூப்பிட்டா எந்த வேலையா இருந்தாலும் தூக்கி எறிஞ்சு நீங்க வந்துகிட்டே தான் இருக்கணும். ஆனா இன்னைக்கு மகளிர்கள்லாம் அவ்வளவு மகளிர் வந்தது நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்க எல்லாம் இளைஞர்கள் ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசுங்கிறாங்க.
ஒருவேளை இந்திய அரசாங்கம் அனுப்பிச்சுன்னா அப்ப பார்ப்போம், நம்மளா சிங்கள அரசா நினைக்க பார்ப்போம். அரசாங்கம் அனுமதித்தால், அரசாங்கம் அனுமதிக்கட்டும். நம்ம நாட்டுப்புற சண்டை எடுபடுதா, அவங்க ராணுவ சண்டை எடுபடுதான், அப்புறம் பார்த்துக்குருவோம். ஏனென்றாலும் ஒரு நாடு விட்டு ஒரு நாடு போகக்கூடாதுங்கிற இந்திய அரசு சட்டம். ஆனா அந்த இந்திய அரசு சட்டப்படி தான் நம்மளும் பாதுகாக்கிறோம். அதனால தான் தேர்தலை புறக்கணிங்க. ஏன் இப்ப நான் வந்து அரசாங்க அமெரிக்கா தூதரத்துக்கும் ஐநாவுக்கும் கடிதம் அனுப்புறேன்னா, 24ஆம் தேதி அவங்க பாராளுமன்றம் கூடுது. எப்படி இங்க பாராளுமன்றம் கூடுற மாதிரி அங்க செனட் உறுப்பினர்கள் அங்க கூடுறாங்க. அவங்க காதுக்கு இது கொஞ்சமாவது எட்டுமே, நம்ம இந்த குரல் கொடுத்தது எட்டுமே. நீங்க எல்லாம் தந்தி கொடுக்கணும், ஃபேக்ஸ் கொடுக்கணும், எல்லாருக்கும் கொடுக்கணும். ஒபாமா கொடுக்கணும், ஐநா சபை கொடுக்கணும், ஐநா செயலர் பான் கி மூனுக்கு கொடுக்கணும். ஏன் இதை சொல்றேன்? பாகிஸ்தான்ல இருந்து வந்தவங்க பாம்பேல சண்டை நடந்துச்சு. அந்த சண்டையை கடைசி வரைக்கும் ஒத்துக்கல. எங்க பாகிஸ்தானி இல்லை இல்லைனாங்க. ஒபாமா பயமுறுத்தினார், பொருளாதார தடையை கொண்டு வருவேன்னா இப்பதான் ஒத்துக்கிட்டாங்க. அந்த அடிப்படையில கேட்கிறேன், எங்க தமிழனை காப்பாத்து, உங்களை கை நீட்டி கேட்கிறேன். இல்ல அமெரிக்கால வந்து பிச்சை எடுக்கணும்னு சொல்றீங்களா? பிச்சை எடுக்கிறோம். ஆனா எங்க தமிழர்கள் பாதுகாக்கப்படும் தான் நான் சொல்றேன். அந்த இனம் அழியுது. அதே மாதிரி ஒரு செக் பாயிண்ட் வைங்களேன். என்ன விதத்துல, அதாவது ஆம்பளை பிள்ளையில இருக்கக்கூடாதாம். திரும்ப மீண்டும் போராளிகள் யாராவது உதயமாயிருவாங்கன்னு ஆம்பளை பிள்ளைகளை சுட்டு கொன்னுகிட்டு இருக்காங்க. இதுக்கு பெறாயா நீங்க வந்து தீவிரவாதிகளை அழிக்கிறேன்னு சொல்றது? ராஜபக்ச சொல்ற தீவிரவாதிகளை ஒழிக்கிறேன். எங்க எதுவும் தீவிரவாதம்? பொம்பளைகளை பூரா என்ன சொல்ற, லேடிஸ் எல்லாம் கருப்பை எடுத்துறாங்க. ஏன்னா திரும்ப ஆம்பளை பிள்ளைகளை பெருக்க கூடாது, பிள்ளைகளை பிறக்க கூடாது. ஆக இப்பவே தமிழர்கள் 30 லட்சம். இது வரைக்கும் அரசியல் தீர்வு வரல. ஒட்டுமொத்த விடுதலை புலிகளை அழிச்சிட்டு நான் மக்களுக்கு தீர்வு பண்ண. ஆக எல்லா தமிழையும் கொன்னதுக்கு அப்புறம் தான் நீங்க அரசியல் தீர்வு தருவீங்க என்றால், அதில் எதற்காக அந்த அரசியல் தீர்வு, எதற்காக இந்த ராஜபக்சே? அங்க ஜேவிபின்னு ஒண்ணு இருக்கு, அவங்கதான் ராஜீவ் காந்தி அடிச்சாங்க. அந்த ஜேவிபி சொல்லுது, அந்த தீவிரவாதிகள் தமிழர்லாம் கொல்லு கொல்லு. இந்த பக்கம் நேற்று பிரணாப் முகர்ஜி சொல்ற, விடுதலை புலிகளை தமிழர்களை கொல்றாங்க, நாங்க யார சொல்றது? அப்ப விடுதலை புலிகளை தமிழர்களை கொல்றாங்க நீங்க சொல்றீங்க, இலங்கை அரசும் தமிழர்களை கொல்றாங்கன்னு சொல்றீங்க. அப்படி என்றால் இலங்கை தமிழர்கள் செத்துக்கிட்டே இருக்கணுமா? ஏனென்றால் அவர் இங்க தைரியமா இங்க குரல் கொடுக்கிறாருன்னா நீங்க எல்லாம் ஓட்டு போடுறதுனாலதான் மக்களே. எல்லா கட்சிக்கும் ஒண்ணு கேட்கிறேன், பாராளுமன்றத்துல குரல் கொடுக்கறாங்க, திமுக குரல் கொடுத்துச்சா உட்கார்ந்துகிட்டு கொடுக்கல. இப்பவே நேரம் வந்துருச்சு, அங்க போகணும் வாங்க வாங்கன்னு சொல்றாங்க. அதனால மக்களே, இன்னும் நான் நிறைய சொல்லணும்னு இருந்தேன், வெவ்வேறு மீட்டிங்ல சொல்லுகிறேன். அடுத்த கட்ட போராட்டத்தை நான் பின்னாடி அறிவிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு வந்திருந்த உங்கள் அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை இருகரம் கூப்பி அணுகிறேன்.
அங்க வண்டிகள் என் பின்னாடி வந்தா உள்ள விட மாட்டாங்க, நானே இறங்கி தான் போகணும். வெளியே தான் நீங்க நின்னுக்கிறணுங்கிறத தெளிவுபடுத்திக் கொண்டு நான் நாளைக்கு விளம்பரம் தருவேன். ஃபேக்ஸ் நம்பர் எப்படி எப்படி கொடுக்கணுங்கிறது. அதன்படி நீங்க 1 கோடி பேர் கொடுப்பீங்களா? எல்லாரும் கொடுக்க வைக்கணும். 24க்குள்ள இங்க போய் சேரணும். 24ஆம் தேதிக்குள்ள யாருக்கு போகணும்? ஒபாமாவுக்கும் ஐநா சபைக்கும் போகணும். பாங்கி மூனுக்கு மறந்துடாய. உங்க எல்லார் கையிலையும் செல்போன் இருக்கு. செல்போன் மூலியமா SMS கொடுத்தாலே போதும். மறந்துடாதீங்க. நம்ம கட்சி தான் அதுலயும் முதலிடம் வகிக்கணுங்கிற பேரும் புகழும் இருக்குன்னு சொல்லிக்கொண்டு வந்து இந்த பேரணியை சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும், எந்தெந்த மாவட்டத்திலிருந்து வந்தாலும் சரி, இங்குள்ள மாவட்டமாக இருக்கட்டும், நகரமாக இருக்கட்டும், மாநகரமாக இருக்கட்டும், பேரூராட்சியாக இருக்கட்டும், ஒன்றியமாக இருக்கட்டும், திருவள்ளூர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் தனித்தனியா பிரிச்சு நான் சொல்ல முடியாது. உணர்வுள்ளது வந்து வந்த என்னுடைய அத்தனை தொண்டர்களுக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.